அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மகளிர் மட்டும் இல்ல, இன்னொரு புதிய பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தயவு செஞ்சு யாருமே பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது எல்லாருமே நம்மளுக்கான ஒரு பதிவு, அதாவது பெண்களுக்கான ஒரு பதிவு. முப்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் அவசியம் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏஜ் ஆக ஆக நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திப்போம். குறிப்பா தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், முடி முடி சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வருதுங்க. ஹேர் ஃபாலு, அதுக்கப்புறம் நரமுடி, அந்த ஹேரோட வால்யூம் வந்து கம்மியாகிறது, இதை மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இது எல்லாத்துக்கும் தீர்வாக தான் வந்து AKSHAA NATURE வந்து நமக்கு நிறைய நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ரெண்டு மூணு முறை வந்து நம்ம அக்ஷா நேச்சரோட அரப்பு ஷாம்பு பத்தி நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன். ஸோ இன்னைக்கு அவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து எனக்காகவும் அனுப்பிச்சிருந்தாங்க ரிவ்யூக்கு. சூப்பராக இருக்குது. அரப்பு ஷாம்பு நான் வந்து ஒரு பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆசம் ப்ராடக்ட்டுங்க. நல்ல முடி வளருது. சின்ன சின்ன முடியெல்லாம் எனக்கு ஃப்ரண்ட்ல இங்கே முன்னாடிலாம் இது இவ்வளோ சின்ன முடியெல்லாம் இருக்கவே இருக்காது. பட் இப்போ வந்து நிறைய நியூ ஹேர் க்ரோத் ப்ரொமோட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வால்யூம் வந்து நல்லாவே எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நல்ல வால்யூமினஸாக இருக்குது. ஜஸ்ட் நம்ம சடலாம் பின்னாமல் அப்படியே நம்ம போட்டாலே வந்து பார்க்கவே ரொம்ப வால்யூமினஸாக இருக்குது.
இப்போல்லாங்க நீட்டு முடி இருக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் இல்லைங்க. கொஞ்சம் முடி இருந்தாலும் அந்த முடி ஹெல்த்தியாக நம்மளுக்கு வந்து நல்லா கருகருன்னு இருந்தாலே போதும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு ஷேர் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க நம்மளுடைய அக்ஷா நேச்சரோட டாப் செல்லிங் ப்ராடக்ட்டு. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்குது. இதில் அரப்பு ஷாம்பு நான் சிக்ஸ் மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். சான்ஸே இல்லை. ஸ்மெல்லும் சரி, நம்மளுடைய ஹேரும் சரி, ரொம்ப நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. எனக்கு சின்ன சின்ன முடி அவ்வளோ வளர ஆரம்பிச்சிருக்குது. எஸ்பெஷலி ஃப்ரண்ட்ல வந்து நம்மளுக்கு ஹேர் லைன் ரிசீட் ஆகும்ல, அது வந்து எனக்கு நல்லாவே குறைஞ்சிருக்குது. ஃபாலோட் பை ஹேர் கண்டிஷனர், இதுவும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. லஸ்ட்ரஸ்ஸாக ஷைனிங்காக இருக்கும் நம்மளோட ஹேர். எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தாங்க. கோகனட், இது வந்து அரப்பு ஃபுல்லாக. இந்த ஹேர் கண்டிஷனர் பார்த்தீங்கன்னா அந்த almond oil, shea butter, cherry, honey essence, இது எல்லாமே அதில் இருக்குது. ஃபாலோட் பை ஹேர் சீரம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ இருக்கிற பொல்யூஷனில் நம்ம நேச்சுரல் ப்ராடக்ட்ஸுக்கு போகிறது தாங்க ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக வாங்கலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பப்பாயா அந்த பவுடர் ஃபேஸ் பேக் தாங்க. ரொம்ப நல்லாவே ரிசல்ட் தெரியுது. நான் வந்து வீக்லி ட்வைஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பப்பாயா வந்து வைட்டமின் ஏ ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் நம்ம இந்த பப்பாயா ஃபேஸ் பேக்கை நம்ம வந்து வாரத்தில் டூ டு த்ரீ டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு க்ளோ, ஓப்பன் போர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகுது. அதை மாதிரி நம்மளுக்கு ஏஜிங் வந்து கம்மியாகும். ஃபைன் லைன்ஸு, ரிங்கிள்ஸ்லாம் வருது இல்லையா, ஸோ அது வந்து கம்மியாகும். இவங்க அக்ஷா நேச்சரில் நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க.
அவங்க வெப்சைட்டை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க வெப்சைட்டில் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து அரப்பு shampoo plus hair conditioner, hair சீரம்க்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்குது. Fifty percentage fifteen percentage offer வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து நம்பரு, அவங்க வெப்சைட் லிங்க்கு எல்லாமே தரேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக ஃபுல்லாக நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். எந்த வித கெமிக்கல் கல கலப்படமும் இல்லாமல் ஃபுல் நேச்சர். ஸோ நம்ம சின்ன பசங்களுக்கு அஞ்சு வயசுல இருந்து நம்ம வந்து வயசானவங்க வரைக்கும் இதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க அக்ஷா நேச்சரோட டே க்ரீமு. இது வந்து மாய்ஸ்சரைசிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட த்ரூ அவுட் the டே வந்து நம்மளுடைய ஸ்கின்னை ஸ்மூதராகவும் வச்சுக்கிறதுக்கு, ஹெல்த்தியராகவும் வச்சுக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்னா வின்டரில் வந்து நிறைய பேருக்கு அந்த ஸ்கின் வந்து வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி வறண்டு போன மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா it easily absorbs to the skin. அந்த மாதிரி ஸ்மெல்லும் வந்து ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குங்க. இதை நான் சொல்கிறதோட நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் அரப்பு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ that புதுசாக வாங்குறவங்களுக்கு அது வந்து ஒரு கைடாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக உங்களுடைய ஆர்டரை இன்னைக்கே நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவங்களோட contact number, details, website address எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சார் தரேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.